யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
வணக்கம் ஐயா, என் பேர் செந்தில்குமார். ஒரு செயல் நம்ம செய்யணும்னு விரும்பி, அதாவது அந்த செயல் செஞ்சால் நமக்கு பலன் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துடுறோம். எடுத்ததுக்கப்புறம் அந்த முடிவு வந்துட்டு செயலாக மாற மாட்டேங்குது. அந்த முடிவு வந்து என்ன ஆகுதுன்னா, திரும்ப வந்துட்டு வேற ஒரு முடிவாக மாறுது. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அந்த முடிவு மூலியமாக அந்த செயலை செஞ்சால் எனக்கு பலன் கிடைக்குது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு அந்த முடிவை எக்ஸிக்யூஷன் பண்ணலாம்னு நான் நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு என்னை அறியாமலே வந்துட்டு அந்த முடிவு வந்துட்டு நானே மாற்றிடுறேன். அதனால் ஒரு விளைவு ஏற்படுது. அப்போ மறுபடியும் வந்துட்டு நான் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக வர மாதிரி இருக்குது. நம்ம ஏன் இப்படி மாற்றிக்கிட்டோம், நம்ம ஏன் மாற்றிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்துகிட்டே இருக்குது. அந்த முடிவு வந்துட்டு ஒரு நல்ல செயலாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் வருது.
இல்லை, அது எப்படினாலுமே உங்களுக்கு கில்ட்டி ஃபீலிங் எதுவுமே இருக்கக்கூடாது ஒரு நாளுமே. கில்ட்டி ஃபீலிங் எல்லாமே தப்புன்னுட்டு முதல்ல ஒரு முடிவு பண்ணுங்கள். எந்த கில்ட்டி ஃபீலிங்காக இருந்தாலும் தப்புன்னுட்டு முடிவு பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ ஃபெயிலியர் ஆகிட்டீங்க, தப்பு, ஃபெயிலியர் ஆகிட்டீங்க அது கரெக்டாக, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் இன்னென்ன காரணத்தினால ஃபெயிலியர் ஏற்பட்டது, அந்த ஃபெயிலியர் இல்லாதபடி அடுத்ததெல்லாம் முயற்சி பண்ணுவோன்னு சொல்லி முயற்சிக்கு தான் நீங்கள் முடிவு பண்ணணும் மொழிய ஃபெயிலியர் ஆகிட்டோமே ஃபெயிலியர் ஆகிட்டோமேன்னு சொல்லி அந்த கில்ட்டி ஃபீலிங்கெல்லாம் வரக்கூடாது. முடிஞ்சு போனதை பற்றி நீங்கள் தூக்கி சுமக்கவே கூடாது. நீங்கள் நீங்கள் ஃபெயிலியர் எல்லாத்தையும் அடுத்தாப்புல சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறதுக்கு ஒரு ஸ்கோப்பாக ஒரு தூண்டுதலாக வச்சுக்கணும். முடிஞ்சு போனதையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போனதையே ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதில் இருந்தேன்னு சொன்னால் அது உங்களை மனசு தான் பாதிக்காது. அதனால் நீங்கள் அது முடிஞ்சுதா, உங்கள் மேலே மிஸ்டேக்காக இருக்கலாம், முடிவுகளில் மிஸ்டேக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் முடிஞ்சு போச்சு, நம்ம அடுத்தாப்புல என்ன பண்ணணும் அப்படி நெ what is நெக்ஸ்ட்டுங்கிற இடத்துக்கு வந்துடும்.
அந்த நெக்ஸ்ட்டு அப்படிங்கிறது சொல்கிறது எனக்கு புரியுது.
ம்
அது அந்த நேரத்தில் வந்துட்டு இது
இல்லை, அந்த நேரத்தில் வேண்டாம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வருத்தம் வரத்தான் செய்யும். அந்த வருத்தத்தை நீங்கள் அது மைண்ட் பண்ண வேண்டான்னுட்டு முடிவு எடுத்துக்கிடுங்க. What is next, எப்படியும் அடுத்தாப்புல ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும்.
ஆ இல்லை, அந்த what is next அப்படிங்கிறது எனக்கு வரமாட்டேங்குது.
ம்
நம்ம அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்துட்டு வராமல்.
இல்லை, அந்த நேரத்திலே வராது.
ஆ
ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னே தெரியாமல் தானே இருக்கும். ஏன்னா ப்ரோக்ராம் வந்து அடுத்தாப்புல என்ன பண்ணணும்னு சொல்லி உடனே இம்மிடியட்டாக தெரியவா செய்யாது. அது மெல்ல தான் தெரியும். அடுத்தாப்புல என்ன பண்ணலான்னு யோசித்து கூட முடிவு எடுக்கலாம். நீங்கள் அன்னைக்கே முடிவு எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
சரி.
முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, நம்ம அதை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு முடிவு பண்ணிடுங்க. அடுத்தாப்புல என்ன பண்ணணுங்கிறது அன்னைக்கே தெரியலன்னா பரவாயில்ல, யோசித்து முடிவு எடுத்துக்கிடுவோன்னு முடிவு பண்ணிடுங்க.
ஒரு ஒரு நபராக நம்ம பார்த்துட்டா பார்க்குறோம், அவங்கக்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஒரு நபரை நம்ம பார்க்குறோம் அப்படின்னால அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு எனக்கு கோபம் வந்துடுது. கோபம் தன்னால் வந்துடுது. ஆனால் எனக்கு தெரியுது கோபன்றது நம்ம அறியாமல் தான் வருது, நம்ம செயலை வந்துட்டு சரியாக தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியுது, புரியுது. ஆனால் அது அவங்கக்கிட்ட மட்டும் ஒர்க் அவுட் ஆகாமல் அந்த செயல் வந்துட்டு எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சது கூட அது என்னை கை மீறி போயிடுது.
இல்லை, அது அது நீங்கள் எடுக்கிற முடிவு தானே.
கோவப்பட்டுடுறேன்.
இப்போ நீங்கள் வந்து உங்களை அறியாமல் நடக்கிறது வேறு, நீங்களாக செய்ய வேண்டியதுங்கிறது வேறு. நீங்களாக என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க. எல்லாருமே வந்து மனசில் இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே வெளியே காட்ட முடியாது. இப்போ ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு மேலதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்கள பார்த்தா உங்களுக்கு கோபம் வரலாம், பயம் வரலாம். அதனால அதெல்லாம் வந்து இதெல்லாம் வரக்கூடாது, இது வரலான்ட்டுலாம் ஒன்றும் எல்லாம் பண்ண முடியாது. அப்படி தான் வரும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை அப்படியே நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் அதை காட்டணும்னு அவசியம் இல்லை. என்ன உணர்வு வந்தாலும் அந்த உணர்வை நீங்கள் அப்படியே வெளியே காட்டணும்னு அவசியம் இல்லை. வெளியே தேவையான உணர்வு வெளியே காட்டுங்க, தேவையில்லாத உணர்வு வரத்தான் செய்யும். நீங்கள் அதை மைண்ட் பண்ண தேவையில்லை. ம உணர்வே வராமல் நல்ல உணர்வு தான் வரணுன்ட்டு எல்லாம் அது நம்ம கையில் கிடையாது.
இல்லை, இந்த அண்டர்ஸ்டாண்டு புரிஞ்சிட்டாலும் நம்மளை மீறி அடிக்கடி வந்துட்டு இதை நம்ம பிரயோகிச்சிடுறோமே சொல்கிறேன்.
ம்
இப்போ எனக்கு நம்மளை மீறி வந்துட்டு
இல்லை, உணர்வு வரத்தான் செய்யும், செயல் தான் உங்கள் கையில் இருக்குது, உணர்வு உங்கள் கையில் இல்லை.
அதான் அந்த என்னை மீறி செயல் செஞ்சிடுறேன்னு சொல்கிறேன் நான்.
அதை என்ன செயல் பண்ணிடுறீங்க அப்படி?
அந்த கோவப்பட்டுறேன், கோவம் வந்துடுது.
ஆ
இந்த நபரை பார்த்தா நம்ம வந்து ஒரு நபரை பார்க்குறேன், பார்த்தோன்னே கோபம் வருது, கோபம் வந்தோடனே அந்த வெளிப்படுத்துகிறேன். அதாவது
வெளிப்படுத்துறதுல நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்கலாம்.
அதை தான் கேட்குறேன். அப்படி அந்த நிதானம் வந்துட்டு வரணும்னா எப்படி?
இல்லை, அதான் நீங்கள் ஒரு தடவை ஃபெயிலியர் ஆகுங்க, அடுத்த தடவை சக்ஸஸ் ஆகுங்க. ஒரு தடவை நீங்கள் உங்களை மீறி நடந்து போயிடுது.
ஆ எனக்கு அது தெரியுது. என்ன என்னை மீறி நான் வந்து ஒரு நபரை பார்க்குறேன், பார்த்தோன்னே நம்ம கோவப்பட்டுறோம் அப்படின்னு எனக்கு புரியுது.
ம்
புரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த தடவை வந்துட்டு அவர் மேலே நம்ம கோவப்படக்கூடாது, ஏன்னா அது வந்து கோவப்படுறது வந்துட்டு ஒரு ஒரு தவறான செயல், அது நம்ம அணுகுமுறை கிடையாது அப்படின்னு தெரியுது. அடுத்த தடவை நான் வந்து அவரை பார்க்கும்போது மறுபடியும் என்ன செஞ்சிடுறேன்னா கோவப்பட்டு பட்டுடுறேன்.
சரி, எப்படினாலுமே நீங்கள் எத்தனை தடவை பண்ணாலும் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு வந்து நிதானமாக இருக்கணும்னுட்டு மட்டும் முடிவு எடுத்துக்கிடுங்க. செஞ்சு முடிஞ்சதுகளுக்கு வந்து இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதுங்க. சரி, தப்பு பண்ணிட்டோம், அடுத்தது சரியாக பண்ணுவோம்னுட்டு அப்படியே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு போயிட்டே இருங்க.
ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை ட்ரை பண்ணிட்டு
எத்தனை தடவை வேணாலும் பண்ணுங்க, முடிஞ்சு போனதை போய் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதுங்க. அடுத்தது நல்லதாக பண்ணுவோன்ட்டு மட்டும் முடிவுக்கு எடுத்துக்கிடுங்க.
அங்கேயும் நம்ம கில்ட்டை ஃபீல் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிட்டோம்னா அதுவே ஃப்ளோவாயிரும்.
ஆமாம், அப்படின்னா தான் உங்களுடைய இதில் ஃப்ளோயிங் நேச்சரில் இருக்கும். அடுத்தது நல்லா பண்ணுவோம் நினச்சி முன்னேறி போயிட்டே இருங்க.
ட்ரை பண்ணிவிட்டு இதில் செயலில் இதை ரிஸ்க் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எத்தனை தடவை வேணாலும் ஃபெயிலியர் ஆகுங்க, அடுத்தது சரியாக பண்ணுவோம்னு நினச்சி முன்னேறி போயிட்டுருங்க.
இந்த டோட்டல் மைண்டுன்னு சொன்னீங்க இல்லைங்க, இந்த டோட்டல் மைண்டும் தாட்டும் ஒரே ரிலேட் ஆகுங்க.
ம்
அதாவது thought தாட்டுன்றது நம்மளை அறிய
தாட்டா இல்லை, எல்லாமே தாட்னாலும் சரி திங்கிங்னாலும் சரி எல்லாமே வந்து டோட்டல் மைண்டை ரெப்ரசன்ட் பண்ணுறது தான். அது நீங்கள் டோட்டல் மைண்டே வந்து thought ஃபார்ம்லேயும் வரலாம், திங்கிங்காகவும் வரலாம். மொத்தத்தில் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் எல்லாம் சேர்ந்தது தானே. அதில் எல்லாமே தாட்டில் எல்லாமே சேர்ந்ததும் இருக்குது, த திங்கிங்லேயும் எல்லாம் சேர்ந்த அம்சமும் இருக்குது. ஆனால் தனியாக அதில் மைண்டுங்கிற அம்சம் மட்டும் இருந்துன்னு சொன்னால், கான்சியஸ் மைண்டு மட்டும் இருந்துன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு அது ஒரு பலம் குறைஞ்சது. அது எல்லாத்தையும் சேர்ந்த டோட்டாலிட்டின்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு வீரியம் கூடுனது.
ம்.
அதனால் டோட்டல் மைண்டு மூலமாகவும் thought வரலாம், கான்சியஸ் மைண்டு மூலமாகவும் thought வரலாம்.
ஆ டோட்டல் மைண்டு அப்படிங்கிறது ஹிடனில் தான் இருக்குன்னு சொன்னீங்க.
ம்
ஹிடனில் இருக்க மறைமுகமாக இருக்கக்கூடியது தான் டோட்டல் மைண்டு.
ம்
அப்போ தாட்டுன்றதும் சிந்தனையும் வந்துட்டு உள்ள மறைமுகமாக இருக்கிறனால ரிலேட்டடாக இருக்குன்னு சொல்கிறேன்.
இல்லை, எல்லாமே எல்லாமே மறைமுகமாக தான் இருக்குது. அப்புறம் வெளியே வரும்போது தான் தாட்டாகவும் திங்கிங்காகவும் வருது.
ஆ.
அது வர்ற வரைக்கும் வெளியே எல்லாமே மறைமுகமாக தானே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மைண்டுங்கிறது புத்தி சித்தம் அகங்காரம் எல்லாமே உங்களுக்கு ஹிட்டனாக தான் இருக்குது. வெளியே வரும்போது தாட்டாக வருது, திங்கிங்காக வருது.
இல்லைங்க, உணர்மனம்ன்றது நம்மளுக்கு தெரியக்கூடிய மனம் தானே.
இல்லை, உணர்மனமும் கூட முதல்ல ஹிட்டனாக இருந்ததுன்னா வெளிப்பட்ட பிறகு தானே தெரியுது.
ஆமாம்.
வெளிப்படுற வரைக்கும் ஹிட்டனாக தான் இருக்குது. வெளிப்பட்டதுன்னு சொன்னால் உங்களுக்கு உணர்மனமாக வெளிப்படுது.
ஓ! உடல் மூலியமா வெளிப்படுற அந்த உணர்ச்சி ஆ ஏதோ ஓ ரெண்டு மனமும் வெளியே
அதான் ஏதோ ஏதோ ஒரு வகையான எக்ஸ்ப்ரெஷனாக வருது. அது எக்ஸ்ப்ரெஷன். ஆமாம், எல் ரெண்டு மனமே வந்து வெளிப்படும் போது தான் நமக்கே தெரியும் அது.
தெரியும்.
ஆனால் நமக்கு வெளிப்படுறது எல்லாமே கான்சியஸ் மைண்ட் மட்டும்தான் நமக்கு தெரியும். டோட்டல் மைண்டு நமக்கு கடைசி வரைக்குமே தெரியாது.
ஆ.
ஆனால் அந்த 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 கான்சியஸ் மைண்டோட குவாலிட்டியை வச்சு இது டோட்டல் மைண்டா அல்லது கான்சியஸ் மைண்ட் மட்டுமா நீட்டு சொல்லி அந்த குவாலிட்டியை வச்சு புரிஞ்சுக்கலாம்.
ஓ!
இது தடுமாற்றமே இல்லாத குவாலிட்டியில் கான்சியஸ் மைண்டு இருந்ததுன்னா இது கா இது டோட்டல் மைண்டு தான் கான்சியஸ் மைண்டாக வந்துருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
கால்
அதுவே தடுமாறிக்கிட்டே இருந்ததுன்னு சொன்னால் இது கான்சியஸ் மைண்டு மட்டும்தான்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆ சரி. ஆ பத்து கட்டளைகள் சொன்னீங்கய்யா.
ம்
பத்து கட்டளையில் வந்து ஐந்தாவது கட்டளையில் உள்ள கட்டளை வந்து சொல்லியிருந்தீங்க. இது அனைவரையும் நண்பர்களாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்துட்டு எப்படிங்க சாத்தியமாக இருக்கும்? இப்போது எனக்கும் இப்போ என்ன நான் இருக்கிறேன் அப்படின்னு
நீங்கள் முடிவெடுத்துக்கிடுங்க. அது சாத்தியம் சாத்தியம் இல்லைங்கிறது பயிற்சி பண்ண பிறகு தானே தெரியும். நீங்கள் முடிவெடுத்து பாருங்கள். ஒரு நாள் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இன்னொரு நாள் முடிவெடுங்க.
அந்த முடிவு வந்துட்டுங்க நம்ம நம்ம நம்மளுக்கு பிடிக்காத நம்மளை நம்மளுக்கு எல்லாமே வரும் சுத்தமாக பிடிக்காதவங்கள நம்ம வந்துட்டு நண்பராக எப்படி நம்ம முடிவு எடுக்க முடியும் அப்படின்ட்டு.
ம் அது நீங்கள் தான் முடிவு. அது உங்கள் சாமர்த்தியம். நீங்கள் சா முடிவெடுத்து சாதிச்சு காட்டுனீங்கன்னு சொன்னால் வெற்றி பெறலாம். ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் தோல்வி தான் வரும்.
ஆ இல்லை, நான்
அது நீங்கள் தான் அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்காதவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பிடிச்சவங்க மாதிரி நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள்.
அப்படி கூட செய்யாமல் நான் நண்பராகவும் கருதாமல் எதிரியாகவும் கருதாமல் கூட நான் ஸ்கிப் பண்ணிக்கலாமாங்க?
அப்படின்னா நாம் சொல்கிற இந்த பாய் இந்த இது வராது, இந்த அணுகுமுறை வராது.
வராது. ஆ அப்படியா
அது வேறு அணுகுமுறையாக போயிடும். இந்த அணுகுமுறைக்கு வர்றாங்கன்னா நண்பர்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாம் சொல்கிற மா மைண்ட் செட் வரும்.
வரும். அப்போ அந்த மாதிரி நம்ம முயற்சி செய்யணும்.
முயற்சி பண்ணணும் பண்ணணும்.
ம ஒரு முடிவெடுத்து முயற்சி செஞ்சு அதன் மூலியமாக வரக்கூடிய விளைவுகள், அதாவது மன மனம் வந்துட்டு கில்ட் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து கவனிக்காமல் இருக்கும்போது அது ஒர்க் அவுட் ஆகும்.
ஆமாம் ஆமாம், இது வந்து உங்களை இன்னும் கொஞ்சம் பலம் உள்ளவங்களாக மாற்றும். நீங்கள் அவங்கள நண்பர்களாக நினைக்க நினைக்க உங்களுடைய குவாலிட்டி வந்து கொஞ்சம் பலமுள்ள குவாலிட்டியாக மாறும்.
ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு அந்த பலம் வராது, ஒரு மனோபலம் கிடைக்காது.
சரிங்க. அப்படி நம்ம வந்துட்டு ஒரு நபரை வந்துட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம், இந்த மாதிரி ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் அவர் வந்துட்டு அந்த மாதிரி முடிவு எடுக்காமல் ஒரு நபராக நான் வந்துட்டு ஒரு நண்பராக வந்துட்டு கன்சிடர் பண்ணி ஒரு முடிவு எடுத்துட்டு அவர் என்ன தீமை எனக்கு செஞ்சாலும் ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் ஒரு என்னுடைய செயலை மட்டும் நான் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் அவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படிங்கிறது என்னை வந்துட்டு ஒரு நண்பராக கருதாமல் என்னுடைய என் மூலிமா இருக்கக்கூடிய பலனை மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்துட்டு அது ஒரு பாதிப்பு ஏற்படுது. இதெல்லாம் ஒரு
இல்லை, அதான் நே நேச்சுரலாக அப்படி தான் நடக்கும்.
அப்படி தான் இருக்குது.
ஆனால் அது நீங்கள் அதை வந்து நீங்கள் மனசளவில் நீங்கள் எப்படி மாற்றிக்கிடணும். அவர் அப்படி தான் பண்ணுவார். அவர் எவ்வளோ தான் நமக்கு எதிராக பண்ணாலும் நம்ம அவருக்கு நல்லது தான் பண்ணணும். நல்லது பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, பண்ணணும்னு நினச்சா போதும். நினச்சா போதீங்கன்னு சொன்னாலும் அந்த அளவுக்கு உங்கள் நினைவே வந்து உங்களுக்கு பலத்தை கொடுத்துரும். அவர் உங்களுக்கு எவ்வளோ தான் எதிர்ப்பு பண்ணாலும் அது உங்களை பலவீனமாக்காது, உங்களை வந்து ஹர்ட் பண்ணாது. நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். அதை எதுவும் அவரை என்ன பண்ணாலும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துடும்.
வந்துடும். அது போக நம்மளுடைய செயல் மட்டும் செஞ்சுட்டு நம்ம வேறு அதை பற்றி கன்சிடரே பண்ணக்கூடாது. நம்
பண்ண அதான் தான் அதுக்கு அதாவது நீங்கள் அதுலேருந்து அதுக்காக அவர் ஏதாவது ஒன்று தப்பு உங்கள் மேலே பண்ணாருன்னு சொன்னால் நீங்கள் அதுலேருந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்க முயற்சி பண்ணுங்க. ஆனால் இருந்தாலும் அவருக்கு எதிராக நீங்கள் பண்ணுறேன்னு நினைக்கக்கூடாது.
ஆ சரி, ஓகே. இந்த அனுபவம் மட்டும் கேட்டிருந்தேன், புற அனுபவம் அப்படின்னு. புற அனுபவத்தின் மூலிமா வந்துட்டு நம்மளுக்கு அகத்தில் ஏற்படக்கூடிய அனுபவம் வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா அது அடிக்கடி நம்ம செய்யலாமாய்யா?
புராணம் உதாரணமாக
உதாரணமாக வந்துட்டு ஒரு ரொட்டீன் ஒர்க்கே செய்கிறோம். அந்த தொழில் சுயதொழில் தான் செஞ்சிட்ருக்கிறேன்.
என்ன ஒர்க்கு பண்ணுறீங்க? இல்லை, ஒரு உதாரணமாக எனக்கு வழங்குற மாதிரி சொன்னால் தானே சொல்ல முடியும். என்ன ஒரு உத ஏதாவது ஒரு நீங்கள் செய்கிறது தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இப்போ நான் வந்துட்டு ஒரு க
ஏதாவது உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு வேலையை சொல்லுங்கள்.
உதாரணத்துக்கு இப்போ நான் எனக்கு தெரிஞ்சவனு இப்போ நான் வந்து க நான் வந்துட்டு க கடை வச்சு ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கேன்.
சரி, தெரிஞ்சதை சொல்லுங்கள். ம். கடையா?
ஆமாம், கடை வச்சு ஒரு வியாபாரம் செஞ்சுட்டே இருக்கேன்.
சரி. ம்.
அந்த வேலையில் வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கல. மகிழ்ச்சின்னா என் மனசில் வந்துட்டு ஒரே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கோம், ஒரு அதிலே அதிகமான நேரத்தை செலவழிச்சிக்கிட்டே இருக்கோம், வேறு எங்கேயுமே போக முடியாமல் பணம் பொருளாதார ரீதியாக அப்படியே நான் இருக்கிறனால எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு வெறுமையாகவே இருக்குது.
ம். சரி.
அப்போ இங்கே யானை முகாம் வந்து இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது.
ம்.
அப்போ அந்த மகிழ்ச்சி வந்து மனசு வந்துட்டு என்ன பண்ணுதுன்னு கேட்டால் அது அது ஏற்று நல்லா நல்ல ஃபீலிங்காக இருக்குது, குட் ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்குது.
ம்.
இந்த மாதிரி தொழிலை வந்துட்டு நம்ம அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம். தொழில் செஞ்சோம் அப்படின்னா
தொழிலில் மாற்றினீங்கன்னு சொன்னால் பிறகு நீங்கள் ஓட்டாண்டி ஆக வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் அப்படிலாம் மாற்றக்கூடாது.
இல்லை தொழில் அப்படின்னா
தொழில் வந்து நீங்கள் எது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த தொழிலை பண்ணணும். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். இப்போ வேலை பார்க்குறவங்க எத்தனையோ வேலைகள் பார்க்குறாங்க, எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக வேலை பார்க்குறாங்க. அப்படிலாம் வேலை கிடையாது. வேலைங்கிறதே கஷ்டம்தான். கஷ்டமானது வந்து உங்களுக்கு விளையாட்டு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கலாம். க வேலை வந்து எப்படி மகிழ்ச்சியை கொடுக்கும்? மேலே வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் கஷ்டத்தான் கொடுக்கும். அதனால அதை நீங்கள் சகிச்சுக்கிட்டு நீங்கள் அந்த வேலையை நீங்கள் செய்யத்தான் செய்யணும். ஒரு வே நீங்கள் ஒரு கடையிலே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்க தான் செய்யும்.
ம்
இப்போ அதே நேரத்தில் நீங்கள் அப்படி வாட்டு டூர் மாதிரி அடித்து போயிட்டு இருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அதில் உங்களுக்கு செலவு தான் வர முடியும், வருமானம் வராது. அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் செய்யத்தான் செய்யணும். அதை நீங்கள் அந்த இதை நீங்கள் ஏற்று செய்யணும்னுட்டு முடிவு எடுத்துக்கிடுங்க. அந்த மாதிரி வேலைகளெல்லாம் விடணும்னு அவசியம் இல்லை. அதோட இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்கோப் இருந்தால் பண்ணுங்க. இருக்கிறத இழந்துடக்கூடாது.
இருக்கிறதே இல்லை இல்லை நம்ம ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு நம்ம நம்ம மெயினானது வந்துட்டு பணம் வந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு தேவை. அப்படி இருக்கும்போது நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச அனுபவம் மூலிமா வெளியில் இருக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையை செய்யும்போது அந்த அனுபவத்துக்கு மன அனுபவத்துக்காண்டி நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா ஐயா?
நம்ம மன அனுபவத்துக்காக மாற்றிட்டு இருக்கக்கூடாது.
மன
அந்த தொழிலில் ஒரு அனுபவம் கிடச்சுன்னு சொன்னால் அந்த தொழிலை நீங்கள் பெட்டராக பண்ணுறது எப்படின்னு கூட நீங்கள் கற்றுக்கிடலாம்.
ஆ
இதை விட இன்னும் பெட்டராக பண்ணுறது எப்படி, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது எப்படி, இன்னும் கொஞ்சம் இது அந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணலாம்.
எப்படி ஆ அனுபவத்துக்கு நம்ம செய்யக்கூடாது.
சில இதுகளை வந்து நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள் வேலையை கூட நீங்கள் ஒரு நான் உங்களுக்கு கீழே கூட நாலு பேரை வச்சு வேலை வாங்கலாம். நீங்கள் மேனேஜராக மாறிக்கிடலாம். அது அது நீங்கள் அதை பற்றி நல்லா ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த வேலையை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம்.
சரிங்க, கிளாரிட்டி நன்றிங்க.